Mahanadhi நாளைக்கான ப்ரெடிக்ஷன் பார்த்தலாம். காவேரியோட ப்ரெக்னென்சி விஷயத்தை மட்டும் சொன்னால் போதும், இந்த பிரச்சனை எல்லாத்துக்கும் ஒரு முடிவு தெரிஞ்சிடும். விஜய் காவேரி ஒன்று சேர்ந்துருவாங்கன்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக நம்ம வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. போலீஸ் ஸ்டேஷனில் பார்த்தீங்கன்னா இன்வெஸ்டிகேஷன் பண்ணிட்டு இருக்கும்போது எல்லாமே வந்துட்டு விஜய்க்கு எதிராகவே சொல்லிட்டு இருப்பாங்க. விஜய் தான் கொலை பண்ண சொன்னார், அதுக்கான எவிடன்ஸ் எல்லாமே எங்ககிட்ட இருக்குது அப்படின்ற மாதிரி பசுபதி அன்பும் மாறி மாறி சொல்லிட்டு இருப்பாங்க. உடனே விஜய்க்கு பயங்கரமாக டென்ஷன் ஆயிரும். இங்கே பாருங்கள், இப்படியே மாற்றி மாற்றி சொல்லிக்கிட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த கொலை வந்து இங்கேயே நான் பண்ணுற கூட தயங்க மாட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்ல உடனே போலீஸ் சொல்லுவாங்க, ஏன்பா உனக்கு ஆல்ரெடி இந்த மாதிரி அனுபவம்லாம் இருக்கும் போல இருக்கே, நானும் உன்னை பார்த்தா கொஞ்சம் டீசெண்டான பையன் நல்ல பையன் நினச்சா நீ ஓவராக வந்துட்டு கோவப்படுறதையும் இப்படியெல்லாம் பேசுகிறதையும் பார்த்தா எனக்கு உன்னை பார்த்தா சந்தேகமாக தான் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்ல உடனே காவேரிக்கு கோவம் வந்துடும். சார், இவரோட ஆட்டிடியூடே இப்படி தான், இவரோட கேரக்டரே இதுதான். ஒருத்தர் ஒரு நாள் பார்த்துட்டு அவர் பேசுகிறதையும் அவரோட ஆக்டிவிட்டியும் வச்சுட்டு கொலைகாரன் நீங்களே எப்படி டிசைட் பண்ணுவீங்க? அவரோட கேரக்டரே இதுதான். இவங்கெல்லாம் வந்துட்டு அவரை ட்விஸ்ட் பண்ணங்காட்டியும் பிரெயின் வாஷ் பண்ணங்காட்டியும் தான் அவர் இந்த மாதிரி ரியாக்ட் பண்ணுறாரே தவிர அவர் ரொம்ப நல்ல கேரக்டர், இவங்கெல்லாம் சொல்கிற மாதிரி அந்த அளவுக்கு சீப்பான கேரக்டர் கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்ல கரெக்டாக விஜயோட லீகல் அட்வைசரும் லீகல் அட்வொகேட்டும் வந்துடுவார். அட்வொகேட் வந்ததுமே வந்துட்டு போலீஸ் வந்து நீங்கள் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், இந்த கேஸ் வந்து வேறு மாதிரி போய்கிட்டு இருக்கு, கொலை கேஸ் மாதிரி போயிட்டுருக்கு, அதனால் அட்வொகேட் வந்தாலும் பெரிய ஆஃபீஸர் வந்தால் மட்டும்தான் இதை என்கொயரி பண்ணி தான் ப்ராப்பராக கொண்டு போக முடியும், நீங்கள் அவசரப்பட்டு இவருக்கு பெயிலெல்லாம் கொடுக்க முடியாது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்க காவேரிக்கு டென்ஷன் ஆயிரும். என்ன சார் சொல்கிறீங்க, அட்வொகேட் வந்திருக்காரு, பெயில் கேட்குறோம், இது கூட கொடுக்காம நீங்கள் பாட்டுக்கு இஷ்டத்துக்கு பேசிகிட்டு இருக்கீங்க. அவர் வந்து கொலை பண்ணார், இல்லை வந்து இந்த பொண்ணை ஏமாத்தினாருங்கிறக்காக எந்த எவிடன்ஸும் கிடையாது. நான் அவரோட ஒய்ஃப், நான் சொல்கிறேன், அவரும் நானும் சந்தோஷமாக தான் இருந்துகிட்ருக்கோன்னு. இந்த பொண்ணு வந்து எதுக்கோ ஆசைப்பட்டு இந்த மாதிரி ஏமாற்றிட்டாங்க, யாரோ பேச்சை கேட்டு இப்படிலாம் சொன்னால் கிட்ட மாதிரி பேசுகிறதெல்லாம் முதல்ல நிறுத்துங்க, ஆஃபீஸர் வந்தது எதுவாக இருந்தாலும் பேசிக்கலாம் அப்படின்ற மாதிரி போலீஸ் சொல்லிட்டு போயிடுவாங்க. அந்த டைமில் பார்த்தீங்கன்னா நிவின் கரெக்டாக வந்து சாரதா கால் பண்ணுவார். அங்கே என்ன பிரச்சனை தான் நடந்துகிட்ருக்கு, நீங்கள் பாட்டுக்கு எல்லாரும் வீட்டில் இருக்கீங்க, காவேரி விஜய் போலீஸ் ஸ்டேஷனில் அங்கே கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, காவேரி எதுக்கு அங்கே போலீஸ் ஸ்டேஷன் போனால் அந்த பொண்ணை வந்துட்டு ஏமாற்றிட்டாருன்னு சொல்லி விஜய் தானே அரெஸ்ட் பண்ணிட்டு போயிருக்காங்க, இவ எதுக்கு அங்கே போகணும் அப்படின்ற மாதிரி சொல்ல, என்னத்தை பேசுகிறீங்க, நான் இவ்வளோ தூரம் உங்ககிட்ட இது வரைக்கும் பேசினதே கிடையாது, இருந்தாலும் சொல்கிறேன், விஜயோட ஒய்ஃப் தானே காவேரி, அவங்க போகாமல் வேறு யார் போவா, நம்ம எல்லாரும் தான் அவங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சிருக்கிறதா நினச்சிட்ருக்கோம், பட் அவங்க ரெண்டு பேரும் பிரியவே கிடையாது, அவங்க ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் இன்னும் விரும்பிட்டு தான் இருக்காங்க. இதுக்கு மேலே அவங்க ரெண்டு பேர்த்தையும் நம்மளுக்கு ரெண்டு பேர்த்துக்கும் சப்போர்ட் பண்ணாமல் இருந்தாலும் இல்லை ரெண்டு பேர்த்தையும் பிரித்து வச்சிருந்தாலும் அது நியாயமே கிடையாது. நான் உங்களுக்கு இன்னொரு உண்மையை சொல்ல போகிறேன், பட் எதுவாக சொன்னால் நல்லா இருக்காது, நானாக வந்துட்டு அதை சொல்ல விரும்பலை. இப்போ தயவு செய்து எல்லோரும் போலீஸ் ஸ்டேஷனுக்கு கிளம்பி போவோம், அங்கே எல்லோரும் நம்ம விஜய்க்கும் காவேரிக்கும் சப்போர்ட்டாக இருந்தால் மட்டும்தான் அந்த பிரச்சனையிலேருந்து அவங்க ரெண்டு பேரும் வெளியில் வர முடியும். வெண்ணிலா வந்து இந்த மாதிரி பொய்யான கேஸ் கொடுத்து விஜய் வந்து பழி வாங்குறதுக்காக வந்து இந்த மாதிரி பண்ணிகிட்ருக்கா. அதுவும் போக அந்த பசுபதி, ராகினி, அஜய் எல்லாரும் சேர்ந்து தான் இதுக்கு பின்னாடி தூண்டுதலாக இருந்ததா அவங்கள இந்த மாதிரிலாம் பண்ண சொல்லிட்டு இருக்காங்க. நீங்களே யோசிச்சு பாருங்கள், பசுபதிக்கு விஜய் ஒன்றும் எதிரி கிடையாது, விஜய் ஒன்றும் எதிர்த்தனமாக எதுவும் பண்ணது கிடையாது. கொடைக்கானல்லேருந்து நம்ம மேலே இருந்த பகையாலையும் நம்மளை பழி வாங்கணும்னு என்ற எண்ணத்தினாலையும் தான் விஜய் வந்துட்டு இந்த அளவுக்கு அவன் பசுபதி பண்ணிகிட்ருக்கான். ஸோ தெரிஞ்சோ தெரியாமலோ இதுக்கு நம்மளும் தான் ஒரு காரணமாக இருக்கும். அதெல்லாம் ஏன் உங்களுக்கு புரியவே மாட்டேங்குது? தயவு செய்து எல்லோரும் கிளம்பி வாங்க, முதல்ல போலீஸ் ஸ்டேஷன் போய் நம்ம தான் அவங்கள வந்து வெளியில் கொண்டு வரணும். நம்ம எல்லாரும் வந்துட்டு ஃபேமிலியாக ஒன்று சேர்ந்து நின்னா மட்டும்தான் இந்த பிரச்சனையிலேருந்து அவங்கள வெளியில் கொண்டு வர முடியும் அப்படின்ற மாதிரி சொல்ல சாரதாவும் கொஞ்சம் யோசிச்சு பார்ப்பாங்க.
நீங்கள் சொல்கிறதும் கரெக்டு தான் தம்பி, நீங்கள் சொல்கிற மாதிரியே நம்ம போலீஸ் ஸ்டேஷனுக்கு கிளம்பலாம். எனக்கும் வந்துட்டு அவங்க ரெண்டு பேர்த்தையும் சேர்த்து வச்சிடணுன்ட்டு தான் நினச்சிட்ருக்கேன். அவங்க ரெண்டு பேர்த்தையும் பிரிக்கணும், இல்லை அவங்க ரெண்டு பேர்த்தையும் பிரித்து என் கூடவே வச்சுக்கணுன்ற ஆசையெல்லாம் கிடையாது. என் பொண்ணு வாழ்க்கை இப்படி இருக்கிறது எனக்கே பெரிய பாரமாக தான் தம்பி இருக்குது. நம்ம எல்லோரும் இப்போ கிளம்பி போவோம் அப்படின்ன மாதிரி சொல்ல உடனே குமரனும் வந்துட்டு சந்தோஷப்படுவார். அத்தை நானே இதை சொல்லலான்னு இருந்தேன், பரவாயில்ல நிவினே வந்துட்டு தைரியமாக சொல்லிட்டான். விஜய் மேலே எந்த தப்பும் கிடையாது. இப்போ கூட விஜய் காவேரி காவேரின்னு சொல்லி தான் உயிரை விட்டுட்ருக்காரு. காவேரிக்காக தான் இங்கே நம்மளுக்கு வீடு எடுத்து ஆப்போசிட்லேயே வந்துட்டு இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டுட்டு இருந்தார். அந்த வெண்ணிலா வந்துட்டு இந்த பசுபதி எல்லாரும் சேர்ந்து தான் ட்விஸ்ட் பண்ணி விட்டு நம்மளை பழி வாங்குறதுக்காக வெண்ணிலா வந்து தூண்டி விட்ருக்காங்க. வெண்ணிலாவோட மாமாவை எங்கேயோ இருந்து அழைச்சிட்டு வந்து இந்த அளவுக்கு பண்ணிகிட்ருக்காங்க. நம்ம எல்லோரும் உடனே கிளம்பி போகலாம் அப்படின்ற மாதிரி சொல்ல சாந்திக்கும் சாரதாக்கும் ரொம்ப கோவம் வந்துடும். அந்த பசுபதிக்கு நம்ம எப்படி அப்படி என்ன தான் பாவம் பண்ணோம், இப்படி துரத்தி துரத்தி நம்மளை பழி வாங்கிக்கிட்டு இருக்கான். பாவம் காவேரி, அவங்க கூட போராடுறதுக்கே வந்துட்டு எக்ஸ்ட்ரா அவளுக்கு எனர்ஜி வேணும் போல இருக்குது அப்படின்ற மாதிரி கங்காவும் சொல்லுவாங்க. எல்லாருமே வந்துட்டு நிவின், யமுனா, குமரன், கங்கா, சாந்தி எல்லாருமே வந்துட்டு கிளம்பி போலீஸ் ஸ்டேஷன் போவாங்க. அந்த டைமில் பார்த்தீங்கன்னா தாத்தாவும் பாட்டிக்கும் விஷயம் தெரிஞ்சு அவங்களும் போலீஸ் ஸ்டேஷனுக்கு வரக்காக வந்துட்டுருப்பாங்க. ஆல்மோஸ்ட் வந்து தாத்தாவும் பாட்டியும் அங்கே ரீச் ஆயிடுவாங்க. போலீஸ் ஸ்டேஷனுக்கு உள்ளே வந்ததுமே தாத்தா போய் அன்போட சட்டையை பிடிச்சி, நீ எல்லாம் ஒரு மனுஷனா, உன்னை நாங்கள் எந்த அளவுக்கு நினச்சிருந்தோம், நான் உங்கள் பெத்த மகனாக தானே பார்த்துக்கிட்டோம், என் பொண்ணை நீ கல்யாணம் பண்ணிட்டேன்னு ஒரே காரணத்துக்காக உன்னை எப்படியெல்லாம் கவனிச்சுக்கிட்டோம், விஜயோட சம்பாத்தியத்தினாலையும் அவனோட முன்னேற்றத்தினாலையும் தானே நீ சொகுசாக இருந்த, நீ நல்லா இருந்த, அப்போ கூட விஜய் தான் சொந்த அப்பாவாக தானே உன்னை நினச்சாரு, அப்படி இருக்கிற ஒரு பையனுக்கு உன்னால் எப்படி இப்படிலாம் துரோகம் பண்ண முடியுது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்க கரெக்டாக போலீஸ் உள்ளே வந்துடுவார். ஆமாம், நீங்கள் யார் வயசான தாத்தாவும் பாட்டியும் இங்கே வந்திருக்கீங்க, இந்த நேரத்தில் உங்களுக்கு போலீஸ் ஸ்டேஷனில் என்ன வேலை அப்படின்ற மாதிரி கேட்க, இல்லைங்க இவரோட தாத்தா நானே, இவன் என்னோட பேரன் தான் அப்படின்ற மாதிரி கேட்க, சரி இவர்கிட்ட என்ன பேசிகிட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரி கேட்க, இவர் தாங்க என்னோட மருமகன், எல்லாத்துக்கும் காரணம் இந்த ஆள் தான், இந்த ஆளுக்கு புத்தி சரியில்லாமல் தான் எல்லாம் பண்ணிகிட்ருக்கான், என் பேரன் மேலே எந்த தப்பும் கிடையாது, பணத்தாசை பிடிச்சி அலையிறான், புத்தியே சரியில்லை, பிறவி குணமே அவனுக்கு அப்படி தான், நல்ல புத்தியே கிடையாது, எங்கள் வீட்டில் இருக்கும்போதுலேருந்து இப்போ வரைக்கும் வந்து இந்த மாதிரி திட்டுத்தனம் தில்லுமுள்ளு பண்ணுறது அந்த மாதிரி தான் பண்ணிக்கிட்டு இருந்தான், அதெல்லாம் சின்ன சின்னதாக பண்ணிக்கிட்டு இருந்தான், எங்கள் பொண்ணுக்காக நாங்கள் எல்லாத்தையும் சகிச்சு போயிட்டு இருந்தோம், பட் இந்த அளவுக்கு இவ்வளோ தூரம் இவ்வளோ பெரிய பிரச்சனையை எங்கள் வீட்டுக்கே துரோகம் பண்ணுவான்னு நாங்கள் மனசால கூட கனவுல கூட நினைக்கல, இந்த மாதிரி ஒரு பொய் சாட்சி சொல்லி என் பேரனை வந்துட்டு உள்ளே தள்ளுறக்க பார்க்குறான், இவன்லாம் மனுஷனே கிடையாது அப்படின்ற மாதிரி தாத்தாவும் பாட்டியும் புலம்பிகிட்டு இருப்பாங்க. உடனே காவேரி வந்து சொல்லுவாங்க, தாத்தா நீங்கள் எனக்கு எதுக்கும் டென்ஷன் ஆகாதீங்க, உண்மை தான் எப்போவுமே ஜெயிக்கும், இவங்களெல்லாம் வந்துட்டு ஒரு பொருட்டாகவே எடுத்துக்காதீங்க, இவங்க சொல்லிட்டா இவர் கொலைகாரன் ஆயிருமா, இவர் கொலை பண்ணாரா இல்லையாங்கிறத லீகலாக வந்துட்டு நம்ம ப்ரூஃப் பண்ணுவோம், இவர் மேலே எந்த தப்பும் கிடையாது, இந்த மாதிரி பொய் சாட்சி சொல்கிறவங்க ட்ராமா பண்ணுறவங்களோடதெல்லாம் ரொம்ப நாள் செல்லுபடி ஆகாது, இவங்களெல்லாம் ஒரு சுக்கு நூறாக ஆக்கிடலாம், இதெல்லாம் ஒரு பெரிய மேட்ரே கிடையாது, நீங்கள் எதுக்கும் டென்ஷன் ஆகாதீங்க அப்படின்ற மாதிரி காவேரி தாத்தா கிட்ட சொல்ல, தாத்தா உடனே சொல்லுவார், நீ வந்துட்டு இல்லை காவேரி, எங்களுக்கு நீ என்ன கவலை, என் பேரன் பக்கத்தில் நீ இருக்கும்போது யாராலையும் என் பேரனை ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்க, என்னம்மா வெண்ணிலாவை பார்த்து போலீஸ் கேட்பார், என்னம்மா குடும்பத்தில் இருக்கவங்களும் சரி மற்றவங்களும் சரி காவேரி தான் வந்துட்டு அந்த விஜயோட பொண்டாட்டின்னு சொல்லிட்டு இருக்காங்க, நீ என்னமோ புது ட்ராமா பண்ணிகிட்ருக்க, உன்னதாம்மா சந்தேகப்பட வேண்டியதாக இருக்குது, இதெல்லாம் உண்மையான்னு தெரியல, நீ என்னம்மா ஒன் சைட் லவ் பண்ணிக்கிட்டு இருக்கியா அவரை அப்படின்ற மாதிரி கேட்க, இல்லை சார் நீங்களும் என்ன சார் இப்படியெல்லாம் பேசுகிறீங்க, ஒரு பொண்ணுக்கு நியாயம் வேணும்னு சொல்லி கேட்டால் நீங்கள் வந்துட்டு அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணி பேசுகிறீங்க அப்படின்ற மாதிரி கொஷின் பண்ணுவாங்க வெண்ணிலா. உடனே வந்துட்டு அன்பு வந்துட்டு சார் இப்படியெல்லாம் பேசிகிட்டு இருக்காதீங்க, நானே இந்த பொண்ணுக்காக தான் வந்துட்டு மனசாட்சிக்கு விரோதம் இல்லாமல் சாட்சி சொல்லான்னு வந்திருக்கேன், நீங்களாம் இப்படி கேட்டுட்டு இருக்காதீங்க அப்படின்ற மாதிரி அன்பு சொல்ல உடனே தாத்தா கோவம் வந்துடும். இதுக்கு மேலே நீ வாயை திறந்த நான் ஓங்கி அறைய கூட தயங்க மாட்டேன், மருமகன் கூட பார்க்க மாட்டேன், என் பொண்ணுக்காக வந்துட்டு பல்ல கடிச்சிட்டு போனால் நீ பண்ணுறதெல்லாம் சுத்தமாக சரியில்லை, ஆமாம் நீ பெற்ற தருதலை எங்க, அவன் தான் உன்னை இந்த மாதிரி தூண்டி விட்டு பொய் சாட்சி சொல்ல சொல்லி அனுப்பிட்டு அவன் ஒளிஞ்சு நின்று பார்த்துக்கிட்டு இருக்கானா, பொண்டாட்டி பேச்சு கேட்டு கேட்டு தான் நம்ம குடும்பத்தை இப்படி சீரழிச்சிருக்கான், அவள் பொண்டாட்டியும் அவனுக்கு உண்மையாக கிடையாது, அவன் குடும்பமும் அவனுக்கு உண்மையாக கிடையாது, எதுக்காக தான் இப்படிலாம் பண்ணுறான்னு எங்களுக்கு சுத்தமாக புரியல, ஒரு நாள் எல்லாத்தையும் உணர்ந்து தனிமையில் நிற்கும் போது தான் அந்த பையனுக்கெல்லாம் புரியும் அப்படின்ன மாதிரி தாத்தா சொல்லுவார். எல்லாருமே வந்துட்டு ஆல்மோஸ்ட் வந்து போலீஸ் ஸ்டேஷனுக்கு ரீச் ஆகிருப்பாங்க. காவேரி ஃபேமிலிலேருந்து எல்லாருமே வந்துடுவாங்க, தாத்தா பாட்டியும் வந்துடுவாங்க. வந்ததுக்கப்புறம் பிரச்சனை வந்துட்டு பயங்கரமாக ஆர்கியூமெண்ட் போய் பெருசாகிட்டு இருக்கும். கடைசியில் வந்துட்டு இவங்க பெயிலும் கொடுக்காம ஜெயிலில் ஒரு 2 டேஸாவது விஜய் இருக்க மாதிரி தான் வரும். ஏன்னா சனி ஞாயிறு வருது, சனி ஞாயிறு வந்து பெயில் கொடுக்கவே முடியாது, 2 டேஸ் மட்டும் மெயின் ஜெயிலில் இருந்துட்டு திங்கக்கிழமை வேணால் பெயில் கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரி கன்ஃபர்மேஷன் ஆக போக கரெக்டாக காவேரிக்கு கோவம் வந்துடும். என்ன சார் ஒருத்தர் மேலே தப்பே இல்லை தப்பே இல்லைன்னு நீங்கள் சொல்லிக்கிட்டு இருக்கேன், நாங்கள் இந்த அளவுக்கு பேசிக்கிட்டு இருக்கோம், நீங்கள் பாட்டுக்கு அவரை ஜெயிலில் போடுறா இன்னும் 2 நாள் ஆகும்னு சொல்கிறீங்க, இதுக்கு மேலேயும் நான் பொறுமையாக இருக்க போகிறதில்ல, என் வயிற்றுல குழந்தை வளர்ந்துட்டுருக்கு, என் குழந்தைக்கு வந்துட்டு அப்பாவே இவர் தான், அப்படி இருக்கும்போது இத்தனை பிரச்சனையும் நான் வந்துட்டு சந்திச்சிட்ருக்கேன், ஃபேஸ் பண்ணிகிட்ருக்கேன், எதுக்காக நான் இதை சொல்லி வந்துட்டு என் புருஷனை வெளியில் கொண்டு வரக்கூடாது, எங்கள் பக்கம் நியாயம் இருக்குன்னு சொன்னால் நீங்கள் பாட்டுக்கு இஷ்டத்துக்கு பேசிகிட்ருக்கீங்க அப்படின்ற மாதிரி சொல்ல உடனே வெண்ணிலா இதெல்லாம் ட்ராமா சார், இவெல்லாம் ப்ரெக்னெண்ட்டாக இல்லவே இல்லை, இதெல்லாம் சேர்ந்து அவங்க குடும்பமாக சேர்ந்து பொய் சொல்லிகிட்ருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்ல உடனே தாத்தாவும் பாட்டியும் என்னம்மா காவேரி சொல்கிற, ப்ரெக்னெண்ட்டாக இருக்கியா, எங்கள் வாரிசு உன் வயிற்றுல வளருதா, இது ஏம்மா இவ்வளோ நாளாக எங்ககிட்ட சொல்லலை அப்படின்ற மாதிரி கேட்க, இல்லை தாத்தா இந்த பிரச்சனையெல்லாம் சால்வ் ஆனதுக்கப்புறம் சுமூகமாக இருக்கும்போது நானே சொல்லிக்கலான்னு பொறுமையாக இருந்தேன், பட் இப்போ சொல்லக்கூடிய சூழ்நிலை வந்துருச்சு, என்னால் மறைச்சி வைக்க முடியல அப்படின்ற மாதிரி சொல்ல சாந்தி சாரதாவும் போய் காவேரி உண்மையாக தான் சொல்கிறியா, சத்தியமாக நீ ப்ரெக்னெண்ட்டாக இருக்கியா, நீ மாசமாக இருக்கியா அப்படின்ற மாதிரி சாரதா வந்து காவேரி கிட்ட சத்தியம் கேட்க உடனே காவேரியும் சத்தியமாக உண்மையில சத்தியமாக நான் ப்ரெக்னெண்ட்டாக தாம்மா இருக்கேன், 2 months ஆச்சு, அக்காவுக்கு முன்னாடியே நான் ப்ரெக்னென்ட் ஆகிட்டேன், பட் யார்கிட்டையும் சொல்ல முடியாத சூழ்நிலையினால பயத்தினாலையும் விஜய் மேலே நீங்களாம் பட்ட கோவத்தினாலையும் தான் இது எல்லாத்தையும் மறைச்சி வச்சுட்டு இருந்தேன், பட் இப்போ எனக்கு வேறு வழி தெரியலம்மா, என் புருஷனை காப்பாற்றணுன்னா நான் இந்த விஷயத்த சொல்லி தான் ஆகணும், நானும் விஜயும் சந்தோஷமாக வாழ்ந்ததுக்கான சாட்சி என் வயத்தில் வளர்ந்துட்டுருக்கு, அப்படி இருக்கும்போது எல்லாத்தையும் மீறி அவங்க எப்படி விஜய் வந்துட்டு கெட்டவன்னு சொல்ல முடியும், அந்த வெண்ணிலாவுக்கு நம்பிக்கை கொடுத்து ஏமாற்றிட்டான்னு என் புருஷன் மேலே எப்படி பழிய போட முடியும், வெண்ணிலா உனக்கு இப்போயாவது புரியுதா, நான் இவ்வளோ தடவை சொல்லிக்கிட்டு இருக்கேன், விஜய் தான் எனக்கு எல்லாமே, நாங்கள் 2 பேரும் புருஷன் பொண்டாட்டியாக தான் வாழ்ந்துட்டுருக்கோன்னு, இதுக்கு மேலே நீ புரிஞ்சுக்காமல் நீ அடம் பிடிச்சிட்டு இருந்தேன்னா உன்னை மாதிரி ஒரு முட்டாள் இந்த உலகத்திலே இருக்க மாட்டாங்க. இப்படி அடுத்தவன் புருஷனுக்கு வந்துட்டு ஆசைப்படாமல் தயவு செய்து உனக்கான ஒரு வாழ்க்கையை ஏற்படுத்திக்கோ. இதை தான் நானும் விஜயும் விரும்புகிறேன். உன்னை என்னைக்கு வந்துட்டு ஆசிரமத்துலேருந்து கூட்டிகிட்டு வந்தனோ அன்னையிலேருந்து இப்போ வரைக்கும் நீ நல்லா இருக்கணும்னு தான் நினைக்கிறோம். ஏன்னா அப்பா அம்மா இல்லாத ஒரு பொண்ணு கெட்டு போகணும், உன்னை பழி வாங்கணுன்ற எண்ணமெல்லாம் எனக்கும் விஜய்க்கும் இருந்ததே கிடையாது. ஒரு நல்ல எண்ணத்தில் தான் சொல்கிறோம். தயவு செய்து புரிஞ்சுக்கிட்டு நீயே விலகிக்கும். என் வயிற்றுல வளர்கிற குழந்தைக்கு சாட்சியாக சொல்கிறேன், விஜய் மேலே எந்த தப்பும் கிடையாது. விஜய் உனக்காக வெயிட் பண்ணாரு, பட் உன்னை கல்யாணம் பண்ண முடியல. பட் உன் அப்பா அம்மாவை கொலை பண்ணதோ இல்லை உன்னை கொலை பண்ணுறதுக்காக ஆள் செட் பண்ணதோலாம் விஜய் கிடையாது. உன் மனசாட்சியை தொட்டு சொல்ல, விஜய் அந்த மாதிரி பண்ணியிருப்பாரா அப்படின்ற மாதிரி காவேரி கேட்க வெண்ணிலாவை சொல்லுவாங்க, கண்டிப்பாக நிச்சயமாக வந்துட்டு விஜய் அந்த மாதிரி பண்ணியிருக்க மாட்டார். விஜய் வந்து என் மேலே உயிரே வச்சுருந்தாரு, பட் சந்தர்ப்ப சூழ்நிலையால் இந்த மாதிரி ஆயிடுச்சு. எனக்கு இப்போ எல்லாமே புரியுது. விஜய் மேலே எந்த தப்பும் இல்லை சார், நீங்கள் தயவு செய்து அவங்கள அனுப்பிடுங்க. காவேரி இப்போ ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும் போது இதுக்கு மேலே அவங்களுக்கு இடையூறாக நான் நிற்கவே மாட்டேன், நான் கிளம்புறேன், என் ஊருக்கே என் மாமா கூட போகிறேன் அப்படின்ற மாதிரி வெண்ணிலாவும் டிசைட் பண்ணிடுவாங்க.